ஹாய், ஹலோ, வணக்கம்.
இங்க பாருங்க அப்பாவை.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இந்த காணொளியில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இந்த காணொளி ஒரு 2 நாள் எடுத்த காணொளி. முதல் நாள் வந்து நான் அப்பாவை கூட்டிக் கொண்டு எல்லா கடைக்கும் போனது, கடைகளுக்கெல்லாம். அதுக்கு பிறகு வீட்டை பெரிய ஒரு சமையல் வெள்ளிக்கிழமை நடந்தது. இந்த 2 நாளையும் சேர்த்து போட்டிருக்கிறேன்னு உங்களுக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன்.
இனி அள்ளி போட போறேன். அப்பாவோட நான் ஷாப்பிங் போக போறேன், அதை தான் பார்க்க போறீங்க. அவர் போறது ஒவ்வொரு கிழமையும் அவருக்கு கடை கூட்டிக் கொண்டு போகணும். ரொட்டேட் பண்ணி தான் நாங்கள் கூட்டிக் கொண்டு போகிறது. ஆனால் நான் வழமையாக கூட்டிக் கொண்டு போகிறேன், தினேஷ் டெலி வந்து நான் கூட்டிக் கொண்டு போகிறது. இந்த முறை அவைக்கு கொஞ்சம் நேரம் இல்லையாம், ரீமேக்ஸ் எலிவேட்டோட அவை சரியான பிஸியாம். அதால் வந்து நான் தான் இப்போ இந்த முறை கூட்டிக் கொண்டு போகணும்.
நடந்து போனான். எதுக்கு சொன்னேன் ராத்திரி
டிலீவனுக்கு
இவன் கண்டா தானே அவனுக்கு நடந்து நடந்து கதைச்சு கொண்டு போகிறான். ஏதாரும் கேட்டார்.
தமிழ் கடைக்கு அப்பாவோட வந்தாச்சு. இப்போ வலிக்கிட்டு போ. எல்லா பேக்கும் அப்பா வந்து கடையில் பேக் வாங்க மாட்டார். பேக்கும் கொண்டு தான் போகிறது. அது ஏன் எல்லா பேக்கையும் எடுக்கிறீங்க? வண்டியில் எடுக்கவா? இந்தா இருக்கு, அங்கே இருக்கு, எடுங்க. இந்தா இருக்கு. இங்கே பாருங்க அப்பாவை. 2-3 கத்தரிக்காய் காண வேண்டாம், இப்போ அள்ளுறார் கத்தரிக்காயோ. தமிழ் கடைக்கு நாங்கள் மட்டும்தான் நிற்கிறோம். தேங்காயை பாருங்கள், முடி தேங்காய்
அங்கே போய் வேண்டாம், அது பெரிய கானே எடுத்துக்கொண்டு
யாருக்கு? ஓகே, நாங்கள் வழிக்கிட போகிறோம். தமிழ் கடை வேறு எங்கேயும் தமிழ் கடை போகிறோமோ இல்லாட்டி இதுதானோ?
தெரியாது. வீடு பார்ப்போம். தமிழ் கடை பெருசாக உண்டு.
ஏய் தேவையில்லை ஒன்றும். ஓகே, நாங்கள் நீ அடுத்த கடைக்கு நாலு எத்தனை லொக்கேஷன் கிட்ட வச்சிருக்கிறீங்க?
இப்போ மூன்று இடத்துக்கு போகணும். டோக்கோட்டுக்கு போகணும்,
பிறகு
ஃப்ரெஸ்கோவுக்கும் டொப்பூட்டுக்கும்.
இப்போ எங்கே வந்த நாங்கள் எந்த கடை?
சொப்பதுக்கு பால் வாங்கணும்.
நானும் பால் வேண்டவனும் ஞாபகப்படுத்துங்க. அப்பா வந்து கடைக்கு போய்க்க பேக்குகள் எல்லாம் கொண்டு தான் வருவார். இங்கே பாருங்கோ, எத்தனை விதமான பேக்கு. பேக்கு காசு கொடுக்கணுமெண்டு பேக் கொண்டாந்துருக்கிறார்.
யாருக்கு சொல்கிற?
எந்த வியூவர்ஸுக்கு சொல்கிறேன் நான், உங்களுக்கு என்ன செய்ய. இப்போ ரெண்டாவது ஸ்டாப்பில் வந்து ரெண்டாவது ஸ்டாப்பில் நிற்கிறோம். என்ன
ம்
ஓகே
இதெல்லாம் ஓப்பன் பண்ணு இஞ்சி என்ன
திறவுங்க. அது ஆல்ரெடி திறந்து தான் இருக்கு, அதை அமர்த்துங்க அப்படி. ஓகே போட்டு வாங்க. கார் வளர்க்கினது நீங்கள், அப்புறம் என்ன கதவு திறக்க கேட்குறீங்க என்னன்ட்டு. ஓகே இப்போ அப்பா வந்து இந்த 4 கடைக்கு போவாட்டி கூட்டிக் கொண்டு போவாட்டி பெரிய பிரச்சனை வரும், அதான் சிக்கல். அதால் இப்போ ரெண்டாவது ஸ்டாப்புக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். இன்னும் 2 ஸ்டாப் இருக்குது. அவ்வளோ கடைக்கும் போயிட்டு தான் உங்களை எல்லாருக்கும் தெரியும் தானே, தம்பியோட தான் அப்பா இருக்கிறவர், அங்கே கொண்டே விடணும். இங்கே வேறங்க அதில் நிற்கிறார். ஸ்டாப் நம்பர் 2ஆல ஒரு 1 ஹவருக்கு பிறகு அப்பா வாரார். இன்றைக்கு அப்பாவோட நான் ஏதாவது ஒரு கடையை கட் பண்ண பார்க்குறேன், ஆனால் முடியல. ஏன் ஜாக்கெட் போடுறீங்க? குளிரே இல்லையல்லோ.
குளிர் அடிக்கும். அது எனக்கு வீட்டிலையும் கேட்கவே போடுறேன், முதுகில் குளிர் இருக்காது.
உங்க என்னென்ன இப்போ வாங்கினீங்க?
ஒரு வாட்டர் மிலன்
ஓகே,
பச்சை செடிக்க அது அந்த வாட்டர் மிலன் நல்ல மதிவாக போட்டிருந்தான். அது சீடு
எனக்கு அது விருப்பம் இல்லை.
அதுதான் கிடக்குது அங்கே.
சீல
அது $6 சார். இல்லாட்டி நான்
முதல்ல யாப் குடிக்கிறீங்களே.
மறந்துவன்.
இந்த ஃப்ரெஷ்கோ கடைக்கும் அப்பா போகாமல் வர மாட்டார். அங்கால சொப்பர்ஸும் இருக்குது.
இது ஒரு ரூபாய்க்கு நான் கொண்டு போகிறதுக்கு
ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் வாழைப்பழம் எடுத்து வச்சுக்கிறார் அப்பா.
அங்கே யாரும் வந்து வாராக்க சாப்பிட.
எனக்கு வேண்டாம் வேண்டாலும் கேட்க மாட்டார். என்ன செய்யறது நான்? இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்கோவில் நல்ல வடிவான கேக் எல்லாம் இருக்கு. Black forest cakes.
இது பெரிய பக்கெட்டாக இருக்குது.
கிராக்கர், மினி முறுக்காம், இளநி, ஆப்பிள். இது மாலவிக்கு. அப்பா வந்து இந்த பான் தான். இது நல்லதா?
ம், இது நல்லதுதான்.
ஆ,
இதுதான் எல்லாரும் பண்ணுறது.
எல்லாரும் பண்ணுறதோ.
இதில் இன்னும் ஒன்று இருக்குது, ட்ரை.
ஸ்டோன் நில் வாழைப்பழம்.
எங்க ஆர்வத்தில் இதில் எனக்கு ஏதாலும் கொண்டு போகிற சாமான் வேண்டி நானே
பாருங்க என்னண்டு, இல்லாட்டி நாளைக்கு வீட்டை வருவீங்க தானே, எடுக்கலாம்.
நீ எடுத்து வச்சுட்டாங்க போய்.
பாரு, இதை கொண்டு விட்டுட்டு வரட்டோ என்ன? ஓடியார் ஓடியார். அங்கே இங்கே எல்லாம் விடக்கூடாது, எடுத்த இடத்த விடணும். அது போகுது இல்லை.
இதை எப்படி பார்ப்போம் என்ன?
இப்போ வந்து சொப்பர் மாட்டுக்கு போயிட்டேன். குட் மார்னிங், எல்லாரும் அப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சமையல், பெரிய சமையல். ஏன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை நான் தம்பியவையெல்லாம் வர சொன்னேன் நான் இன்றைக்கு சாப்பிட்றதுக்கு. ஸோ சமையல் என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஆண் மரக்கறி வாங்கி கொண்டு வந்தது பத்தாமல் அப்பா கணக்கை வாங்கி தந்தவர். அதோட எங்களுடைய குடும்ப நண்பர் இது வந்து அவை இந்த தோட்டத்தில் காய்ச்சதாமன்னு சொல்லி பூசணிக்காய், நிறைய பீன்ஸ், அது மட்டும் இல்லை மிளகாய். அம்மா வந்து எங்களுக்கு சம்பல் செய்து தரவா, வெள்ளார சம்பல் அரைச்சு அம்மியில் அரைச்சி தரவா. அதை மாதிரி இந்த வெள்ளாரையில் தமிழ் கடைக்கு போனால் எப்போ போனாலும் இப்படி ஏதாவது ஒரு பிஸ்கட்டோ ஏதோ ஒன்று வரும் வீட்டில். இதொண்டு இதொண்டு பாருங்க என்னென்ன எல்லாம் தமிழ் கடைக்கு போனால் இதெல்லாம் வரும் வீட்டை. இது வராமல் நாங்கள் வர மாட்டோம் வீட்டை. என்னென்ன ஐட்டம் எல்லாம் வந்திருக்குன்னு பாருங்க தமிழ் கடையில் இருந்து. அது மட்டும் இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஐட்டம் ஒன்று வேண்டினான், புளி. நல்ல இனிப்பாக இருக்குமாமென்று சொல்லி என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் சொல்லித்தான் நான் வேண்டிட்டேன். நான் சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லி போட்டு தான் புளி வித்தியாசமாக இருக்குது. கச்சானம் ஒரு பேக் எடுத்து கொண்டு வந்தது. ஆங்கர் எங்கே என்ன விலையன்று தெரியலை எனக்கு. இவருக்கு வந்து சில நேரம் நான் ஐங்கரில் தான் ஊற்றி கொடுக்குறேன் நான் டீயை வேலையை கொண்டு போகிறதுக்கு. அதால் ஐங்கர் வாங்கினது. கொஞ்சம் பால் காய்ச்சி அதுகளுக்கு நேரம் இல்லையண்டா குயிக்கான டீ ஊற்றலாமான்னு சொல்லி போட்டு டக்கண்டு இந்த பவுடரை போட்டு ஊற்றி கொடுக்கலாம். அதோட நெடுகலுமே குடிக்கிறதையே சேர்த்து குடிக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக குடிப்போம். ரெண்டைக்கு ப்ரூ, இந்த முறை ப்ரூ ஒரு காஃபி ஊற்றலாமான்னு சொல்லி போட்டு ப்ரூ வேறு வாங்கி கொண்டு வந்தேன் நான். அது மட்டும் இல்லை, நாங்கள் இது குடிக்கிறது பிள்ளைகள் வந்து கனடியன் பிள்ளைகள் என்றபடியாலே அதை இதைத்தான் குடிப்பினோம். ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. இது வந்து டிம் ஹோட்டன், நீங்கள் ஃபேமஸான இன்ஸ்டன்ட் காஃபி, அவை இது குடிப்பினோம். நான் ப்ரூ காஃபி. இதுக்கு வந்து கோபி தூள், ஸ்பைசி காஃபி. இது வந்து இதுதான் எங்களோட கோபி தூள், இலங்கையில் நாங்கள் குடிக்கிற கோபி தூள். இது வந்து இவருக்கு. நான் வந்து இந்த முறை எனக்கு ப்ரூ வேண்டினான். பிள்ளைகள் வந்து டிம் ஹோட்டன். இது வந்து இவருக்கு பாருங்கோ, ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அப்பா சொன்னார், இந்த கற்காரம் நீ பாலுக்க போட்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கணுமெண்டு. அவ எங்கே குடிக்கிறது, ஆனால் இருந்தாலும் வாங்கி தந்திருக்கிறார். கேட்டு பார்ப்போம். கூட பார்த்தீங்களான்னு சொன்னால் இது எங்கட விட்ட ஒரு புது வரவாக வந்திருக்குது. என்ன நடந்ததென்றால், நான் ஒரு நாள் சைட் கமெண்ட்ஸ் விட்டா போனேன் நான் தானே. அப்போ அங்கே சமைச்சு கொண்டிருக்கல இந்த பூக்கண்டை பார்த்தோன்னே நான் சொன்னேன் இது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி. அப்போ சைட் கமெண்ட்ஸ் வந்து இன்றைக்கு வரைக்குள்ள வீட்டை இந்த பூக்கண்டோட வந்தவா. பூக்கண்டோ இல்லை பூ இல்லாத கண்டு உண்டு. பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக இருக்குது. வெயிலுக்கு வச்சா நல்ல வடிவாக வருமாம். வளர்த்து கொண்டு வந்திருக்கிறா. இந்த இடம் கொஞ்சம் எல்லாம் மெஸ்ஸாக இருக்குது, கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். கணக்க பெரிய சமையல், மரக்கறி. இதில் வந்து முருக்கங்காய், கோவா வர, அதில் பருப்புக்கு தாளித்து தான் போடுறேன் நான். பருப்பெல்லாம் கழுவி வச்சிருக்கிறேன். இந்த முறை வந்து இந்த மைசூர் பருப்பு வந்து இந்த உளுத்தம் பருப்பு மாதிரி இருக்குது. ஃபுல்லாக அந்த பாதி இல்லை, முழுசாயே இருக்குது. பருப்புக்கு நான் எப்பவும் சுடு தண்ணி வச்சு தான் ஊற்றுறேன் நான். இதெல்லாம் எனித்தான் வெட்டி எனித்தான் சமைக்கணும். இன்றைக்கு பெரிய சமையல். என்னட்ட இருக்கிற ஒவ்வொரு பாத்திரத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. அந்த கதையை வச்சு தான் நான் இப்ப இந்த சட்டி என்று சொன்னா பாருங்கோ, இதுல ஒரு நான்ஸ்டிக் சட்டி இருக்குது. ஸோ இந்த சட்டிக்கு ஒரு பேர் இருக்குது, ஒரு ஆளின் பேர் இருக்குது. அந்த ஆள் தான் இது வாங்கி தந்தது. அதை மாதிரி இதுவும் ஒரு ஆள் தான் வாங்கி தந்தது. ஸோ அந்த ஆக்களின் பேர் இருக்கும். இந்த பாத்திரம் வந்து 12 டிஷ் வரும் இப்படி. இது வந்து எனக்கு ஒரு எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கிறோம், லண்டனில் இருக்கிறோம், என்னோட படித்தவ. ஸோ அவை வாங்கி தந்தது. அப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது. இது வந்து நான் திருக்கோணேஸ்வரத்தில் வாங்கி கொண்டு வந்தேன் நான்.
விதரத்துக்கு மட்டும் எடுக்கிறது அகப்பை. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விதரத்துக்கு சமைக்கிற பாத்திரங்கள், கட்டிங் போட்டு, கத்தி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது. இந்த ரைஸ் குக்கர் ரீசன்ட்லியாக போன வருஷம் கிடைச்சதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு கூட ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி இது வந்து அப்பா வந்து இந்தியாவில இருந்து வாங்கி கொண்டு வந்தவர். தூக்குச்சட்டி என்று சொல்கிறதாக்கும், கறி எல்லாம் விடுறது அப்படி இருக்குது. இது வந்து நான் வந்து இந்தியாவுக்கு போய் வாங்கி கொண்டு வந்தேன் நான். இதை பாருங்கோ எப்படி இருக்கண்டு, பெனானா மாதிரி, பெனானா லீஃப் மாதிரி ட்ரே. இது வந்து இந்தியாவில் வாங்கினது. பாயாசம், வடை எல்லாம் செய்யணும் இன்றைக்கு. இவர் தான் எடி மாமா 2.0. எங்களோட வீட்டுக்கு புதுசாக ஒரு ஆள் வந்து நிற்கிறார், எடி மாமா 2.0. அவர் வந்து இவரை வந்து இந்த வீடுகள் வீடு கூட்டுறதுக்கு வச்சிருக்கிறேன். ரிலாக்ஸாக இருக்கலாம். அவர் எல்லா இடம் போய் கூட்டி கொண்டு வருவார் எடி மாமா. இது இனி அள்ளி போட போகிறேன். ரெசிபியெல்லாம் நான் எடுக்கல. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி கோவா வர வேற வைப்பினம். எந்த கோவா வரைய பார்த்து தான் கோவா வர வைக்கணும் இல்லை தானே. ஸோ எல்லாம் முடிஞ்சது. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக கிடக்குது. என்னண்டா கேமராவோட நிற்கிறதுக்கு டைம் இல்லை எனக்கு, அதான். ஓகே ஓகே, தொடர்ந்து பார்ப்போம். நேரம் போய் கொண்டிருக்குது. கேமராவோட நின்றா கதைச்சு கொண்டே நின்றுடுவேன். உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆகுது. அடைக்க அரைக்கிறேன். சிங்குக்கு கழுவாம சட்டி இன்னும் இவ்வளவு அரைக்கணும். கருவேப்பிலையெல்லாம் அப்பாவோட நேற்று போய் கடையில் வாங்கி கொண்டு வந்தது. இஞ்சால கேரட்டும் பீட்ரூட்டும் தனி ஒரு பச்சை சம்பல். இதை வந்து வெட்டி போட்டு இந்த தோலை உரிச்சு போட்டு ஸ்க்ராப் பண்ணி போட்டு பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு, தேசிக்காய் புளி இவ்வளவு விட்டு வைக்க போகிறோம் ஒரு சம்பல் மாதிரி. இங்கால மரவள்ளிக்கிழங்கு வெட்டணும். ஏன் இதில் சுடுதண்ணி வைக்கிறேன்னு சொன்னால், இந்த சுடுதண்ணியை கொதித்த பிறகு எடுத்து இப்படியே இந்த அகப்பை இருக்குதானே, சமைச்ச அகப்பைகள் அதை எல்லாத்தையும் ஒண்டா போட்டுட்டு வடிவாக கழுவி போட்டு அதுக்கு பிறகு நான் சுடுதண்ணி ஊற்றுறேன் நான். அப்போ ஏதாவது சாப்பாடுகள் அந்த இதுகள் இருந்தால் சுடுதண்ணிலே எல்லாம் கழுவி நல்ல வடிவாக க்ளீனாக வரும்.
அது கொஞ்ச நேரம் இப்படியே விடுவேன். விட்ட உடனே எல்லாம் க்ளீன் பண்ணும். நல்லா கொதித்த தண்ணி இருக்கைக்குள்ள இந்த ஏதாவது கிருமிகள் எல்லாம் இருந்தால் அந்த சாப்பாடு எடுக்கிறது பாவிக்கிறது தானே சாப்பாட்டுக்கு. அப்போ அது நான் எல்லாம் கழுவி போட்டு தான், சோப் போட்டு எல்லாம் கழுவி போட்டு தான் அதுக்கு பிறகு ஒருக்கா சுடு தண்ணியை விடுகிறேன். நான் விடைக்குள்ள ஏதாவது கடைசியாக ஏதாவது ஊத்திகள் இருந்தால் அதெல்லாம் எடுபட்ட பிறகு தான் நான் கொண்டே இது எல்லாத்தையும் வச்சிடுவேன். இதெல்லாம் நான் வெள்ளிக்கிழமை இல்லாட்டி விதர நேரம் மட்டும்தான் மேலே வரும். மற்றும்படி எல்லாம் இதெல்லாம் சும்மா வராது மேலே. அப்போ இதை அதுக்காகத்தான் இந்த அகப்பை எடுத்து எல்லா அகப்பையும் உண்டா வச்சுட்டு இப்படியே சுடு தண்ணி ஊற்றினா க்ளீன் பண்ணப்படும். இப்படி தான் கரண்டிகளும் சில நேரம் நான் இப்படி செய்கிறேன். நான் சுடு தண்ணியை ஊற்றி போட்டு கரண்டி ஊற வச்ச உடனே எல்லாம் க்ளீனாக வரும்.
எங்கட உதயம் இதுக்கும் சரியான செலவு.
மிளகாய் பொரிக்கிறேன். வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு தரம் இல்லை, அதால் நான் வந்து தூர வச்சு போட்டு எடுக்கிறேன். மிளகாய் பொரிக்கிறேன். மிளகாய் இன்னும் சமையல் முடியலை. சைட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டீங்கன்னா 5 சாதத்துக்கு பிரியோசனம் இல்லை, தெரியும் தானே உங்களுக்கு. இது வந்து பாவக்காய் வத்தல், பெரிய சமையல் இன்றைக்கு.
Yeah, but you're going to put the carrot and
இது மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் அவியுது. ஓகே, இப்போ நதீஸ் தான் வீடியோ எடுத்து நிற்கிறார். மற்றாக்கள் எல்லாம் கொஞ்சம் பஞ்சியாக இருக்கிறோம். வடை பொரிஞ்சு கடைசி வடை, இதில் தான் வடிவான வடையெல்லாம் சுட்டு வச்சிருக்குது. என்ன மாதிரி இருக்கு நதீஸ்?
It's good.
என்ன மாதிரி இருக்கு வடை நதீஸ்?
Good.
சமையல் சமைச்சு களைச்சு போனேன். வடை சுட்டு கொண்டிருக்கிறேன். மற்றது இனி ரசம் கொண்டு வைக்கணும். அவ்வளோத்தோட சமையல் முடிஞ்சுது. குத்தரிசியும் மற்றது பாசுமதி அரிசியும் போடணும். அப்பா வாரார். மற்றது வந்து சைட் கமெண்ட்ஸ் ஆல்ரெடி வந்தாச்சு. சாத்துக்கு பிரியோசனம் இல்லை, ஆனால் சும்மா சைட் கமெண்ட்ஸ் அடிச்சு கொண்டு நிற்க சரி. என்ன நதீஸ்?
Yeah.
ஆ Natheesh என்ன நித்திர கொள்ளாம நிற்கிற மாதிரி கிடையாது. இப்போ இனி வந்து Beetroot carrot sambal. So பீட்ரூட்டையும் கேரட்டையும் சீவி சைக்கோமென்ஸ் ஒன்றே ஒன்று தான் செய்தது.
அது நான் தான் செய்தது.
அதுக்கே பாடு கேட்டிங்களண்டாலோ சரியான பாடு, ஒன்றும் ஒழுங்கில்லை. அதுவும் நான் வெங்காயம் எல்லாம் வடிவா வெட்டே இல்லை. எனக்கு இப்படி நல்லா பார்க்கறதுக்கு நல்ல வடிவா இருக்கணும் வெட்டேக்குல. ஆனால் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வெட்டினது. பெருசு பெருசாக வெட்டி ஏதோ செய்து வச்சு கிடக்குது. என்ன செய்யறது வெட்டினதை நான் ரியலாக தானே. புதுவிதமான ஜோக்கெட் அதைத்தான் இதுக்குள்ள போட போகிறோம். இதுக்கு வந்து மிளகா, பச்சை மிளகா வந்து வெங்காயம், சிவப்பு வெங்காயம், யூசி சிவப்பு வெங்காயம், கேரட், அதோட சேர்த்து உப்பையும் போட்டு நான் இனி வந்து என்ன செய்ய போறேன்னா இந்த யோகட்டையும் கொஞ்சத்தை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன்னு அப்பா நேற்று ஃப்ரெஷ் கோயில வாங்கினது. இப்படியே இதோட போட்டு பிரட்ட போகிறேன். கணக்க போட தேவையில்லை, ஒரு கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே வைக்கிறது, அவ்வளோதான். Nice weather outside. He is going to work with தண்ணி போத்தல், சாப்பாடு. Okay, bye.